இது மாதிரி ஒரு விஷயம் எந்த பொண்ணுக்கும் நடக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி உங்க நேம்லேயும் ஒரு ஸ்டோரி போடணும்னா இந்த வீடியோ லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி உங்கள் நேமை கமெண்ட் பண்ணுங்க. பிரதீக்ஷா அப்படிங்கிற பொண்ணு ஒரு மர்டர் பண்ணனால அவளுக்கு 5 வருஷம் ஜெயில் தண்டனை கொடுத்துருக்காங்க. பிரதீக்ஷாவை தனி செல்லில் தான் அடைச்சி வச்சிருக்காங்க. நைட் ஆனால் பயம் தாங்க முடியாமல் அழுவா. இப்படியே 1 வீக் போகுது. அன்னைக்கும் அப்படி தான் அழுதுட்டு இருக்கா. அப்போ பக்கத்து செல்ல இருந்து பாடுற சவுண்டு கேட்குது. அந்த சாங் பிரதீக்ஷாக்கு ரொம்பவே ஆறுதலாக இருக்குது. இத்தனை நாளாக எதுவுமே கேட்கல, இன்னைக்கு தான் யாரோ வந்திருக்காங்க போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டை கேட்டுட்டு அப்படியே தூங்குறா. அடுத்த நாள் எல்லாரும் ப்ரேயருக்கு போயிட்டு திரும்ப செல்லுக்கு போகிறாங்க. அப்போ யார் பாட்டு பாடினதுன்னு பார்க்கறதுக்காக பிரதீக்ஷா போகும்போது அந்த செல்லை பார்க்குறா. அப்படி பார்த்த அவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா, அந்த செல்ல இருந்த லேடியை தான் பிரதீக்ஷா மர்டர் பண்ணி இருப்பா. அண்ட் அந்த லேடி இவளை பார்த்து கோவமா சிரிக்கிறா.